வாழ்க தமிழ், வளர்க இங்கிலீஷ். ஊத்திட்டு டீ கீழே விடா.
நான் ஒரு பெரிய பேரறிஞனோ எழுத்தாளனோ கருத்தாளனோ அல்ல, ஆனால் நான் ஒரு தமிழன். இந்த உணர்வு எனக்குள் வருவதற்கு காரணமாக இருந்த தலைவன் தந்தை பெரியார்.
பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்துவிட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே,
ரொம்ப நாளா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்னு ஆசை.
என்ன ராஜா?
ஒரு ஒரு போட்டோவிலையும் தோட்டம் மறைவு தோட்டம் மறைவுன்னு இருக்க, நீங்க உயிரோட தானே இருக்கீங்க?
Good question. அதாவதுடா, ஒவ்வொரு கட்சியிலையும் சேர்றப்ப அதுக்கு பேர் தோற்றம், அந்தந்த கட்சியை விட்டு விலகுறப்ப அதுக்கு பேரு மறைவு.
ஊடகங்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அதுதான்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அது ஒரு கோழைத்தனம் தம்பி. உன்கிட்ட என்ன ஜனநாயகம் இருக்கு, உன்கிட்ட என்ன நேர்மை இருக்கு, உன்கிட்ட என்ன நேர்மை இருக்கு?
ஒரு வாரத்துக்கு முன்னாடி விக்னேஷோட அம்மா காவேரி அவங்க வந்து பத்திரிகையாளர் மன்றத்தில் ஒரு செய்தியாளர் சந்திச்சாங்க. அதில் நாம் தமிழர் கட்சி வந்து இளைஞர்களுடைய தியாகத்தையும் அவங்களுடைய உணர்வுகளையும் seeman வந்து வியாபாரமாக பார்க்குறாரு. அவருடைய பையனோட மரணத்தை வச்சு வெளிநாடுகளில் காசு வாங்கியிருக்காங்க, அவங்க நிறையா போஸ்ட்லாம் போகிறாங்க, ஆனால் குடும்பத்துக்கும் எனக்கு இது வரைக்கும் எதுவும் செஞ்சது கூட கிடையாது அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன சொல்லுங்க?
அம்மா அவ்வளவு விட்டுருங்க.
மையப்பணம் பொய் பொய்ய பண்ண மாத்தீங்களா?
இந்த ஊடகம் உனக்கு எதுக்கு நாக்கு வலிக்கவா? எதுக்கு வச்சிருக்க? உண்மையை பேசி பழகல, ஊமையா இருந்து விட்டு இல்லைன்னா. 5 வயசுல இருந்து இந்த களத்துல இருக்கேன். அஞ்சாப்பு படிக்கும்போது 5 வயசுல இருந்து இந்த களத்துல இருக்கேன். அஞ்சாப்பு படிக்கும்போது எதுக்காக வச்சுக்கிறீங்க? எதுக்காக வச்சுக்கிறீங்க?
பெரியார் வந்து பாலியல் சுதந்திரம் கற்பு பற்றி பேசியவர் தான். ஆனால் அதே நேரத்தில் வந்து அவர் மீது எந்த விதமான பாலியல் புகார்கள் பெரியார் மீது கிடையவே கிடையாது. கற்பாட்சி அவர் பேசினார். கற்பப்பை பெண்கள் வந்து பிள்ளை பேர் இயந்திரம் கிடையாது, பெண்கள் சுதந்திரம் அடையும் என்றால் கற்பப்பை எடுக்கணும்னு சொல்றாரு தவிர யாரையும் ஏமாற்றி அவர் கற்களிப்பு பண்ணது கிடையாது. அவர் யாரையும் ஏமாற்றி அவர் கற்களிப்பு பண்ணது கிடையாது. அவர்
நான் என்ன பண்ணிருக்கேன்? ஊடகத்தின் ஒரு அறம், ஒரு நேர்மைன்னு இருக்குல்ல, துணிஞ்சு செய்யுங்க. உங்களை யார் என்ன கேட்க? ஒரு எளிய மகன், ஒரு எளிய மகன்.
நாங்க என் வீட்டுல வந்து என் பொண்டாட்டி பிள்ளைங்க ஒண்ணு ஏரி வேலைக்கு காடு வாங்கி ஏரி வேலைக்கு தான் போயிருக்காங்க. ஒரு மண்டல சார் வீட்டுல. நீங்க உங்களோட வீட்டுல எப்படி இருக்குங்க? எனக்கு 5 ஏக்கர் நினைச்சு இல்ல, உங்களுக்கு என்ன இருந்துச்சு வீட்டுல? நீங்க 5 காரு 15 பேர் வேலை செய்யறாங்க, 3 பேர் தான் இருக்குங்க வீட்டுல, குடியே இருக்குங்க, 15 பேர் வேலை செய்யறாங்க உங்களுக்கு வீட்டுல. எளிமையான கட்சி மாசம் 2.5 லட்சம் வாடகை கொடுக்குறாங்க. யார் எளிமையான கட்சினா யாருக்கு வர சொல்றாங்க?
அதெல்லாம் அவ்வளவுதாங்க, அது சீமான்லாம் முடிஞ்சிருங்க.
சொல்றாங்க. சோ ஊடகங்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அதுதான், அது ஒரு கோழைத்தனம் தம்பி. பாஜக உள்ள வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
வருவாங்கடா, நான் தான் வருவேன்.
இன்கம் டேக்ஸ் ஒரு வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை என் வீட்டுக்கு வர முடியல, என் பிள்ளைகளுக்கு செய்ய முடியல.
எப்படி கூப்பிடுறீங்கன்னு தெரியல.
பேர் தானே.
பேர் தானே.
காங்கிரஸ், பிஜேபி ரெண்டு பேருக்கும் என்ன கொள்கை வேறுபாடு சொல்லு? Party change, between party change, not a policy change, ஒன்றும் கிடையாது. அவன் மசூதியை இடிப்பான், இவன் இடிக்க அனுமதிப்பான்.
என்னையா செக்கு மாடு மாதிரி சுத்தி வர்ற என்ன?
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
நாங்கள் வந்து தமிழர்கள், எங்கள் சமயம் வேறு, எங்கள் வழிபாட்டு முறை வேறு, எங்கள் தெய்வங்கள் வேறு, எங்கள் சமயமே வேறு. அதனால நான் உறுதியா இருக்கேன். அதுல நான் மீட்டு எடுக்கிறது, தோக்குறேன் வெல்றேன், அதை பிரச்சனை இல்லை. மீட்டு எடுக்கிறதுன்னு வந்தா என்னுடைய சமயம், என்னுடைய மெய்யியல் கோட்பாடு எல்லாத்தையும் சேர்த்து தான் நான் மீட்டெடுக்கணும்.
பாபர் மசூதிக்கு தீர்ப்பு வரும், என்ன தீர்ப்போ அப்படியே ஏத்துக்கணும்.
பூரா கம்பி கட்ட அனுப்பியிருக்கு. கம்பி மொத்தம் சூப்பரா இருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கிறிஸ்தவமும் இஸ்லாமியும் தமிழன் சமயமே இல்லையே. ஒன்னு ஐரோப்பிய மதம், இன்னொன்னு அரேபிய மதம் சமயம். என் மரச்சக்கு என்னைக்கு வரி இல்லாத மாதிரி இருக்கு, வா திருப்பி வா. சர்க்கரை சீனியை விட்டுட்டு கருப்பட்டிக்கு வரி இல்லாத மாதிரி இருக்கு, வந்துரு. அவ்வளவுதான் நான் கூப்பிடுறேன், அதுதான் கூப்பிடுறேன். இப்போ
சக்சஸ் வெற்றி மாமா.
வெற்றியா? பெரிய ஆள்ரா நீ. 10 நிமிஷத்துல வந்து 5 நிமிஷத்துல வந்திருக்க பாத்தியா? வெரி கிரேட். எனக்கு அப்புறம் இந்த தொகுதியில அடுத்த எம்எல்ஏ நீதானா?
ஐயோ, அது உங்க ஆசீர்வாதம் மாமா.
நல்லா. சரி, போஸ்டர் அடிக்கணும், முதல்ல பணத்தை எடு.
பணமா? அது வந்து அப்பா.
அப்பா என்ன பணம் எடுக்க போய் பார்த்தானா?
ஐயோ.